ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா நம்ம ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்து பக்கத்தில் இருசாகொண்டமுதூருங்க.
ஐயா நம்ம பேருங்க ஐயா?
சக்திகுமாருங்க.
சக்திகுமார்.
ஆமாங்க.
ஐயா மொத்தம் எத்தனை மாடுங்க இன்னைக்கு சேல்ஸுக்கு?
ஜெர்சியில் ஒரே மாடு தாங்க, கொம்பு டைப் மாடு.
ஒரே மாடு ஜெர்சி.
ஆமாங்க.
சரிங்க.
ஜெர்சியில் கொஞ்சம் செம்புத்துக்காரி மாதிரி கொஞ்சம் கலந்து வருங்க, மேலே செவலை இருக்கும்.
சரிங்க ஐயா.
இதெல்லாம் செம்புத்துக்காரி இருக்குங்க.
சரிங்க. இப்போ இந்த மாட்டோட பல்லுங்க ஐயா?
மூணாவது ஈத்துங்க. என்னங்க?
பல்லுங்க?
பல்லு புதுவாயிங்க.
பல்லு புதுவாய் மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. தண்ணி தீனி மேய்ச்சல்லாம் நல்லா இருக்குங்க.
சரிங்க.
சுழி சுத்தமான மாடு.
சரிங்க.
சுழி நெத்திலையும் ஒரே சுழி தான், முதுகு மேலேயும் சென்டரில் ஒரே சுழி தாங்க.
சரிங்க.
சுழி பிரச்சனைலாம் எதுவும் இல்லைங்க.
ம் ம்.
இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் ஆயிருங்க.
இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் ஆகும்.
10 நாளைக்குள்ளே கண்ணு போட்டுரும்.
கறவைத்திறன் எவ்வளோங்க ஐயா வரும்?
ஒரு 6, 5, 11 கேரண்டியே வருங்க.
சரிங்க.
அது மேலே 12 கூட கறக்கலாம்.
சரிங்க.
10 லிட்டரா கூட வரலாம். ஒரு லிட்டர் முன்ன பின்ன சேர்ந்து வரலாம், குறைச்சி வரலாம். ஒவ்வொரு நம்ம சொல்கிறோம், சொல்கிறதோட 2 லிட்டர் சேர்ந்து கூட வருது, 1 லிட்டர் கம்மியாக கூட வருது.
சரிங்க. ஆமாங்க.
அது ஒரு 10 லிட்டருக்கு மேல் கரை வருங்க.
சரிங்க.
10 லிட்டருக்கு மேலே வரும். நல்லா குணங்க, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
ம் ம் ம்.
தண்ணி தீவனம் மேய்ச்சலுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
சரிங்க.
ம்.
ஐயா இப்போ இந்த மாட்டோட விலை எவ்வளோங்க ஐயா?
இது விலை வந்து 50,000 மட்டும்தாங்க சொல்லிருக்குங்க.
50,000 சொல்லிருக்குது.
ஆமாங்க.
அனுசரித்து கொடுக்கலாங்க.
இரு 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 இருமா. பாருங்க, குணமெல்லாம் அருமையாக இருக்கும்.
சரிங்க.
ம். குணமெல்லாம் நல்லா இருக்கும்.
ம் ம்.
இன்னும் மடி தோல் இதெல்லாம் இன்னும் ஃபுல்லாக இருக்குதுங்களா?
சரிங்க. இன்னும் 10 நாள் ஆகுங்க.
இன்னும் மடி இன்னும் 10 நாள் ஆகும்.
சரிங்க.
இருடா, மேய்ச்சலுக்கு தான் ஓடும். ஆ பாருங்களா, காம்பு நல்லா நீளமான காம்பு.
சரிங்க. ம் ம்.
புறங்காம்பு கொஞ்சம் குட்டையாக இருக்கும், மிங்காம்பு கொஞ்சம் நீளமாக இருக்கும்.
சரிங்க.
மடி தோல் லூஸ்லாம் இன்னும் ஃபுல்லாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாள், ஒரு 10 நாளைக்கு உள்ளாலேயே கண்ணு போட்டுக்குங்க.
ம் ம். சரிங்க.
நரம்பு தரெல்லாம் பாருங்க நல்லா இருக்குது.
ம் ம்.
பின்னாடி பாருங்க மடி தோல்லாம் ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்க.
இருடா. ஆ
10 லிட்டருக்கு மேலே தாங்க கறக்கும்.
10 லிட்டருக்கு மேலே தாங்க வரும்.
சரிங்க.
10 லிட்டருக்கு குறைஞ்சி வராது, 10 லிட்டருக்கு மேலே வரும்.
ம் ம். சரிங்க.
ம்.
அப்படியே ஓட்டி காட்டுங்க.
வர வர வர.
ஐயா இந்த மாட்டோட விலை 50,000 சொல்லிருக்குதுங்க.
50,000 சொல்லியிருக்குதுங்க. இந்த மாட்டை அப்படியே ஹைட்டு அப்படியே எடுத்துக்காங்க.
சரிங்க. ம் சரிங்க.
இது பாருங்க.
சரிங்க.
ம். ரொம்ப பெரிய மாடும் இல்லை, சின்ன மாடும் இல்லை, நடுத்தரமான மாடுங்க.
நடுத்தரமான மாடுங்க. சரிங்க.
சுழி சுத்தமான மாடு. அப்புறம் சுழி சென்டரில் இருக்குது.
சரிங்க.
நெத்திலையும் ஒரே சுழி தான், கண்ணுக்கு கீழே இருக்கும்.
சரிங்க ஐயா. ம் ம்.
ஒரு கொம்பு கொஞ்சம் பழைய இது கொம்பு இப்போ உருவனது.
சரிங்க.
ஒரு கொம்பு கொஞ்சம் குட்டையாக இருக்கும், ஒரு கொம்பு நீளமாக இருக்குங்க. இதெல்லாம் புண்ணெல்லாம் எதுவும் கிடையாது, பழைய இது தாங்க, இப்போ உருவனதில்லை.
எல்லாம் ஃபஸ்ட்டில் உருவனதுங்க. ம் ம். சரிங்க.
பாருங்க.
ஆமாங்க.
ம். வாடா வாடா. மேய்ச்சலுக்கு தான் போகும். மேய்ச்சல் வேணால் அருமையாக மேயும்.
சரிங்க.
ம். பாருங்க, நல்லா மேய்ச்சல் மேயறத கூட எடுத்துக்காங்க.
ம் ம்.
ஒவ்வொருத்தர் மாடு மேயுதா இல்லையான்னு கூட தெரியாத கூட பார்க்கலாம்.
சரிங்க.